செங்கொடி சுதந்திர தீப்பொறி! தூக்கு கயிறு காத்திருந்த இருளை கிழித்து தியாக தீபம் ஏற்றினாள் செங்கொடி! உடல் எரிந்தாலும் உயிர் சிதைந்தாலும் தமிழ் உணர்வில் நெருப்பை ஊற்றினாள்!
சங்கிலியில் சிக்கிய சுதந்திர குரல் சுடர் ஒளியில் பறந்தது அவள் தீயில்! உயிரின் விலையால் விடுதலையை வாங்கி தமிழ் சமூகத்தை குலுக்கிய தீப்பொறி! தூக்கை தடுத்து தமிழரின் குரல் தூய இரத்தத்தில் எழுந்தது தீவிரம்! ஒற்றை குரலால் உலகம் அதிர்ந்தது, ஒளியாய் நின்றது அவள் வீரமரணம்!
உயிரை செலுத்தி எரிந்த தருணம் உணர்வின் சுடரில் தமிழர் விழித்தனர்! கயிறின் நிழல் கரைந்து போகட்டும், கருணை மனிதம் உயிர் வாழட்டும்! சுதந்திரம் விற்கப்படாது என்றாள், சுடரில் எழுந்து வரலாறு சொன்னாள்! மரணத்தை மீறி மலர்ந்த கவிதை மக்களின் உள்ளத்தில் என்றும் உயிர்ப்பாய்! தியாகச் செங்கொடி பறக்கின்றாள் இன்று தலைமுறை எங்கும் தீப்பொறி தூண்டும்! அடிமை முடிந்து விடுதலை மலரட்டும், மனித நேயம் ஒளிர்ந்தெழட்டும்! செங்கொடி எரிந்த இடம் சுடர் விளக்கே ஆனது, தமிழரின் விழிப்புணர்வின் மலைச்சிகரமானது.